Hello guys, welcome to Aimu's Kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு குருமா செய்ய போறோம் சப்பாத்திக்கு. இதுல நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் இருக்கு. நீங்க இது வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
இந்த குருமாவில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 4 பச்சை மிளகாவை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு அதையும் வந்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். எல்லோரும் பச்சை மிளகாவை வந்து நம்ம அப்படியே டேரெக்டாக போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போடாமல் நம்ம இந்த மாதிரி வதக்கிட்டு போடும்போது அந்த குருமா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள்லாம் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தேங்காய் நாங்கள் வந்து 4 பேருக்கு செய்கிறேன், அதனால் நான் வந்து அரை முடிக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ கொத்தமல்லியோட தண்டு பகுதி இருக்கு இல்லையா, அதை நிறைய சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து குருமாக்கு நல்லா வாசனை கொடுக்கும். அதுக்கப்புறம் புதினா வந்து ஒரு கைப்பிடி புதினா எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் வந்து நான் வந்து குருமாக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா பன்னீர். நான் பன்னீர் இதில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். பன்னீர் இதில் சேர்த்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் பாருங்கள், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி. இன்னும் உங்களுக்கு பட்டாணி வேணும்னா போட்டுக்கலாம். வேறு என்னென்ன சோயா இருக்குன்னா சோயா பால்ஸும் போட்டுக்கலாம். நான் என்கிட்ட இப்போ இந்த காய் தான் இருக்குது, இந்த காய் தான் போட்டு நான் வெங்காயம் தக்காளி தனித்தனியாக வதக்கலை, நான் எல்லாமே ஒன்றா போட்டு எண்ணெயில் லைட்டாக சாட்டை பண்ணிக்க போகிறேன். சாட்டை பண்ணிவிட்டு எல்லாம் அந்த காயெல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துட்டு அதுக்கப்புறமா மஞ்சப்பொடி ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா சாட்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வெறும் மிளகா பொடி கொஞ்சமாக போடுறோம். ஏன்னா நம்ம பச்சை மிளகா காரமும் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம அந்த காரத்தை வந்து பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா இதெல்லாம் போட்டுட்டு சாட்டை பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதுலேயே போட்டுட்டு மிக்சி கழுவுனது மிக்சியில் ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதையும் போட்டுக்கலாம். ஏன்னா அதில் மசாலா நம்ம பன்னீரெல்லாம் போட்டிருக்கோம், அதை வந்து அப்படியே போட்டுறக்கூடாது. அந்த தண்ணியும் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம நல்லா அதில் வதக்கி வந்துடணும். அதுக்கப்புறம் அதில் ஒரு சின்னதாக பாயில் வந்துட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டுட்டு காயெல்லாம் ஒரு 50% வெந்துட்டு அப்புறம் தான் உப்பு போடணும். ஃபஸ்ட்டே உப்பு போட்டுறாதீங்க, ஏன்னா உருளைக்கிழங்கும் கேரட்டும் சீக்கிரமாக வெந்து வராது, பீன்ஸும் வந்து நர நரன்னு இருக்கும். அதனால் ஒரு 50 to 60% வெந்துட்டு அதுக்கப்புறமா போடலாம். இது வந்து முருங்கைக்கீரை சப்பாத்தி. முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதில் வந்து செஞ்ச சப்பாத்தி. ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ தொட்டு அழுத்தி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சப்பாத்தி வந்து லேயர்ஸ் எல்லாம் வந்து நல்லா வரும். இல்லைன்னா கல் மாதிரி ஆகிடும் இந்த சப்பாத்தி. நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், கஸ்தூரி மேத்தி இருக்கு இல்லையா, காஞ்ச வெந்தயக்கீரை, அதையும் போட்டுரும். அது வந்து செம ஸ்மெல்லாக இருக்கும். அந்த ஹோட்டல் ஸ்டைலெல்லாம் வந்து காஞ்ச வெந்தயக்கீரையை போடுவாங்க. அந்த மெத்தடில் செய்யும்போது நம்மளும் போடணும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கொதிச்சுட்டு இருக்கனால சீக்கிரமாக ஸ்டீம் வந்துடுச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரோட ப்ரெஷர் போட்டுருவோம். போட்டுட்டு நான் வந்து ஒரு விசில் விட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். இது வந்து ஆனந்தா ப்ரெஷர் குக்கர். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் கேட்டுட்டு இருந்தாங்க, எங்கள் சித்தியும் கேட்டாங்க, இந்த குக்கர் எங்கே இருக்குன்னு சொல்லி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. இது வந்து நான் இங்கே லோக்கலில் தான் வாங்கினேன்.
அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்து நான் செக் பண்ணேன், இல்லை, இங்கே லோக்கலில் தான் வாங்கினேன். இதே மாதிரி வந்து நம்ம ப்ரெஸ்டீஜில் கூட இருக்குது இந்த மாதிரி குக்கரு. வேணும்னா அதில் போய் பார்த்து நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம். இப்போது நல்லா காய் இதெல்லாம் பாருங்கள், ஒன்று போல் வெந்து வந்துருச்சு. குழம்பு வந்து தண்ணி மாதிரி இல்லை பாருங்கள், நல்லா திக்காக தான் இருக்குது. நம்ம எதுவுமே வந்து பொட்டுக்கல்லையோ அதுவோ சேர்க்க வேண்டாம். நீங்கள் ஒரு வாட்டி பன்னீரை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். க்யூப்ஸாக கட் பண்ணி போடுறதோட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். சப்பாத்தியும் பாருங்கள், நல்லா லேயர்ஸாக இருக்குது. சப்பாத்தியை நம்ம ரெண்டு விரல்லே அழகாக புட்டு எடுத்து சாப்பிட்லாம் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சா கூட இது வந்து அந்த அளவுக்கு சாஃப்டாக தான் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்கலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.